Hi friends, welcome to Selvi Ruby channel. இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய புடலங்காய் கூட்டு. இது ரொம்ப சுவையாகவே இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் அரை கிலோ புடலங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதாங்க. இது நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்து பண்ண போகிறேன். பாசி பருப்புலையும் பண்ணலாம். இதுக்கு கடலைப்பருப்பில் பண்ணும்போது இந்த ஹோட்டலில் கல்யாண வீட்டிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இந்த கப்பால் ஒரு குட்டி கப்பு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ பருப்போட அளவை கூடவோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இந்த பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். கடைகள்ல இருந்து வாங்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிட்டு குக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய மருந்து, அப்புறம் இந்த கெமிக்கல்ஸ், காயாகட்டும், இந்த மாதிரி பருப்பு வகை, அரிசி எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சு குக் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் ஹீட் ஆனதும் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டுங்க. கடுகு வெடிக்கிற வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கடுகு பொரிஞ்சாதாங்க எந்த சமையலுமே ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஸ்மூத்தாக வதங்கி வரட்டும். இந்த அளவு வதங்கினதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது வாசம் நல்லா இருக்கும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் மஞ்சள் பொடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பிடிக்காது அப்படின்றவங்க பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பை உள்ளே சேர்த்துக்கிறேங்க.
இந்த கடலைப்பருப்பு சேர்த்து புடலங்காய் கூட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து தயிர் சாதத்தோடையும் ரசம் சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். வேற எந்த காரத்தூளும் சேர்க்கலை. சிலர் வந்து எந்த தூளுமே சேர்க்க மாட்டாங்க. நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் குழம்பு பொடி சேர்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடிக்கலாம். காயை வந்து இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பருப்பு வேகிற நேரத்தில் நம்ம காயை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்கும் காய் கட் பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கடலை பருப்பு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புடலங்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். புடலங்காயில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட் அதிகமாக உள்ள வெஜிடேபிள்ஸ் வந்து இந்த சம்மர் டைமில் கட்டாயம் எடுத்துக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த காய்க்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. காய் நல்லா வெந்து வந்துடும். இதை நம்ம குக்கர்லேயும் சமைக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் பண்ணலைங்க. சம்டைம்ஸ் வந்து கடலை பருப்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப குழஞ்சி வந்துடும். அது வந்து எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் கடாயில் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மெத்தடில் பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். காய் பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக வெந்து வந்துருச்சு. இந்த வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வீட்டில், ஹோட்டல்கள்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும். இப்போ சுவைக்காக நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். வாசமும் நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தடில் புடலங்காய் கூட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இந்த கூட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இந்த கூட்டு செஞ்சு கூட ஒரு அப்பளமோ வடகமோ ஏதோ ஒன்று, அப்படி இல்லைன்னா ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டா கூட ஒரு ஃபுல்ஃபில்லான ரெசிபி சாப்பிட்ட திருப்தி இருக்கும். கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான புடலங்காய் கூட்டை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.